மக்களுடைய ஆட்சியை இன்று நன்னாள் இந்த இந்த நன்னாளை நாங்கள் அனைவரும் கொண்டாடி இன்று முதல் எங்களுடைய கட்சியையும் ஆட்சியையும் எங்களுக்கு அன்பளிப்பாக தந்த அண்ணன் OPS அண்ணனை வணங்கி வாழ்த்தி நாங்கள் நல்ல முடிவு எடுத்திருக்கிறோம். இதிலிருந்து எங்களுடைய கழகத்திலையும் கட்சியிலையும் பிடிச்சிருந்த சனியை இன்னையோட எங்களை விட்டு விலகி நாங்கள் இன்னையிலேருந்து சந்தோஷமா, நாங்கள் அம்மா இறந்ததுலேருந்து தீபாவளி கொண்டாடல, நியூ இயர் கொண்டாடல, பொங்கல் கொண்டாடல, எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரே நாளில் நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். எங்களை பிடிச்ச சனி இன்னைக்கு அஞ்சு மணியோட ஒழியுது. இதுக்கு மேலே அண்ணன் OPS அவர்கள் எங்கள் கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றி எங்கள் தொண்டர்களை எல்லாரையும் மகிழ்ச்சிட்டு இருக்கிறாரு. அதனால நாங்கள் ஆதரவு கொடுக்குற மாதிரி மக்களும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு ஆதரவு அண்ணனுக்கு, OPS அண்ணனுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் தோசி முருகன். நான் கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறேன். இன்றைய இன்றைக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகும். இந்த தீர்ப்பு மட்டும் இந்த தீர்ப்போட மட்டும் இல்லாமல் அந்த மூன்று பேரும் அவர்களுடைய சொத்து முழுவதும் இந்த ஊழல் செய்து சம்பாதித்த அந்த சொத்து முழுவதையும் பறிமுதல் செய்யணும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த அம்மாவுக்கும் இந்த ஊழலுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. காலம் ஆரம்ப காலத்திலிருந்தே SASIKALA அவர்கள் திட்டம் போட்டு அம்மாவை வஞ்சித்து ஏமாற்றி அவர்கள் பெயரில் போலியாக இவர்கள்தான் அந்த சொத்துக்களை சம்பாதித்ததும் ஊழல் செய்ததும் அந்த மன்னார்குடி குடும்பம் தான் தவிர வேற இல்லை. அவர்கள் சம்பாதிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அம்மா அவர்கள் நடித்து சம்பாதித்த சொத்திலே அவர்கள் காலங்காலமாக எத்தனை தலைமுறை வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் அவர்கள் பெயரில் இருக்கின்ற பெயரில் இருப்பதாக சொல்லப்படுகின்ற சொத்துக்கள் நிச்சயமாக அது அம்மா விரும்பி வாங்கியதோ அம்மாவுக்கு தெரிந்து செய்ததோ இருக்காது. அம்மா வந்து எப்பயுமே அப்பழுக்கற்ற உண்மையா இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பணி புரிஞ்சிருந்து புரிஞ்சாங்க என்பதில் சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வரை தெரியும். அதே போல நமக்கு கிடைத்த முதல்வர் அண்ணன் OPS அவர்கள் வரலாற்று சிறப்பு மிக்க செயல்பாடுகளை செய்திருக்கிறார். ஜல்லிக்கட்டு ஆகட்டும், ஆமா, வரலாற்று சிறப்பு மிக்க செயல்பாடை செய்திருக்கிறார். ஜல்லிக்கட்டு ஆகட்டும், நீட் தேர்வுக்காகட்டும், ஆமா, ஒவ்வொரு ஒவ்வொரு அவர் அவர் செஞ்ச இந்த கிருஷ்ணா நதி நீர், இன்னும் கொஞ்ச நாள் அவரே இருந்தார்னா காவிரி நீருக்கு போய் அந்த முதல்வரோட பேசி காவிரி நீர் கொண்டு வரதுக்கும் பண்ணியிருப்பார். கேரளாவுக்கு போய் முல்லை பெரியார் கொண்டு வரதுக்கும் செஞ்சிருப்பார். ஆகவே நமக்கு வந்து கிடைத்த இந்த அற்புதமான காண்பதற்கு எளிதான காட்சிக்கு அரிய எளிமையான ஒரு முதல்வரை அனாமத்தா சதிகார சூழ்ச்சி வலையில இப்போ வந்து சிக்க வச்சு எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்கிறதுக்கு அங்கே சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே தமிழகத்திலே சின்ன குழந்தை கூட அந்த SASIKALA குடும்ப குடும்பத்தையும் அவர்களுடைய ஆதரவு சொல்லுகின்றவர்களும் நிச்சயமாக மன்னிக்க மாட்டார்கள்.
வடசென்னை பெரம்பூர் தொகுதி. எங்களுக்கு வந்து அம்மா ஆட்சி தான் பொற்காலம். இப்போ நடந்தது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு ஒரு நாளில் துள்ளுவதோ இளமை அந்த மாதிரி காட்சியை நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள் அனுபவிச்சிட்டோம். அதனால OPS வருவாங்க. வந்ததும் ரொம்ப மக்களுக்காக பாடுபடணும். ரெட்டையிலேயே மறக்கக்கூடாது.